இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெள்ளை பூசணிக்காய் வச்சு ஒரு ஹெல்த்தியான diet recipe, juice recipe பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் வெள்ளை பூசணிக்காவை வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் உப்பு, பெருங்காயம், அப்புறம் கருவேப்பிலை. ஸோ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்க போகிறோம். அந்த கருவேப்பிலையும் ஜீரகமும் அவ்வளோ ஒரு சூப்பர் வாசனையாக இருக்குது. ஸோ இதை அப்படியே வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணியும் சாப்பிட்லாம், இல்லைன்னா ஃபில்ட்ரு பண்ணாமல் சாப்பிட்லாம். இது அட்லீஸ்ட் வாரம் ரெண்டு தடவை வெறும் வயிற்றுல வந்து சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது உங்களுக்காக ஹெல்தியான வெள்ளை பம்கின் ஜூஸ். அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. ஸோ இதை வந்து வெறும் வயிற்றுல குடித்தா வயிற்றுல இருக்கிற டைஜஷன் இஷ்யூஸ் க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வெயிட் லாஸ், அதுக்கப்புறம் அவ்வளோதான் எல்லாத்துக்கும் இந்த ஜூஸை குடிங்கோ. குடிச்சு என்ஜாய் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு.